குருவே துணை. Sri Janani Jothidam யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இன்றைய பதிவில் சந்திர அதியோகம், இந்த யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சந்திர அதியோகம் இது வந்து ஒரு சுப யோகம் அப்படின்னு சொல்லலாம். சுப கிரகங்களால் ஏற்படக்கூடிய யோகம் என்று சொல்லலாம். பொதுவாக சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டு இந்த மூன்று இடங்களிலும் புதன் குரு சுக்கிரன் மூவரில் யாரேனும் ஒருவர் இந்த ஆறு ஏழு எட்டு இந்த இடங்களில் நிற்கும் போது சந்திர அதியோகம் செயல்படும். சோமனுக்கு ஆறு ஏழு எட்டில் சுபக்கிரகங்கள் நின்றால் பூமலி அதியோகம். இதன் பலன் புகழும் காலை நேமியோன் சௌரியங்கள் நிறை சீவன் பலமும் உள்ளான், தீமையாம் பகையும் வெல்லும் சேனாதிபதியும் ஆவான். இந்த சந்திர அதியோகத்தினுடைய பலன் என்னென்று பார்த்தீங்கன்னா, சிறந்த கல்வி, சாஸ்திர ஞானம், செல்வம் செல்வாக்கு, பொன்பொருள் சேர்க்கை, வீரதீர பராக்கிரமம், சற்று கர்வமும் இருக்கும், வசதி வாய்ப்புகளுக்கு பஞ்சமில்லை, குறைவில்லாத வாழ்வு. அடுத்தது இந்த யோகத்தினுடைய பலன் அரசு மற்றும் அரசாங்கம் இந்த ரீதியாக சில முக்கிய பொறுப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த யோகமானது. ஒரு நாட்டின் அரசன், அமைச்சர், போர்ப்படை தலைவர் இது போன்ற யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சந்திர அதியோகம். காவல்துறை, இராணுவம் இது போன்ற உத்தியோகங்களை பெறக்கூடியவர்கள் இந்த சந்திர அதியோகத்தில் பிறந்தவர்களுக்கு என்னாலும் காசு பணத்துக்கு பஞ்சமில்லை, நல்ல வசதி வாய்ப்புகளை கொடுக்கும், நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை உண்டு, பெயர் புகழ் மதிப்பு மரியாதை, ஒரு ஊருக்கு தலைவர், அரசாங்கத்தில் அதிகாரி, அனைத்து வகையான வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகம் இந்த சந்திர அதியோகம். நீண்ட ஆயுளை கொடுக்கும், பகைவரை வெல்லும் திறமை, புத்திசாலித்தனம், அறிவாற்றல் இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய யோகம் இந்த சந்திர அதியோகம். இந்த சந்திர அதியோகம் ஏற்படும் போது சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில், அதாவது புதன் குரு சுக்கிரன் இவர்களில் யாரேனும் ஒருவர் உச்சம் பெற்றாலும் அல்லது சந்திரன் உச்சம் பெற்றாலும் இந்த யோகத்தினுடைய பலன் இன்னும் அதிகமாக இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பை கொடுக்கும். அதுல ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருந்தால் சந்திரனோ அல்லது சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் இருக்கக்கூடிய புதன் குரு சுக்கிரன் இவர்களில் யாரேனும் ஆட்சி பெற்றிருந்தால் மத்தியம பலனை கொடுக்கும். ஒரு அமைச்சருக்கு நிகரான யோகத்தை கொடுக்கும். மற்றபடி சாதாரண நிலையில் கிரகங்கள் இருந்தால் சம பலனை கொடுக்கும். ஊரில் ஒரு முக்கிய நபராக இந்த யோகம் உள்ள ஜாதகர்கள் இருப்பார்கள். இதில் ஏதேனும் ஒரு கிரகம் நீசம் பெற்றால் இந்த யோகம் முழுமையாக செயல்படாமல் போகும். மேலும் வறுமை மற்றும் நோயின் பிடியில் சிக்குவார்கள். இது போலவே நம்ம லக்னத்திற்கும் பார்க்கலாம். இப்போ லக்னத்திலிருந்து ஆறு ஏழு எட்டுல சுபக்கிரகங்கள், அதாவது இயற்கை சுபக்கிரகங்கள் நின்றால் லக்ன அதியோகம் அப்படின்னு பேர் இருக்கு. இந்த லக்ன அதியோகத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கு சிறந்த கல்வி, சாஸ்திர ஞானம், யாருக்கும் வஞ்சனை செய்ய மாட்டார்கள், மக்களால் போற்றி புகழக்கூடியவர்கள், நற்குணம் உள்ளவர்கள். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த திறமைசாலிகளாக இருப்பார்கள். சாஸ்திரங்களை அறிந்திருப்பார்கள், கல்வியில் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். அரசு மற்றும் அரசாங்க உத்தியோகத்தில் அரசியலில் ஈடுபடக்கூடியவர்கள், திடமான உடல் அமைப்பு, தீர்க்க ஆயுள் உள்ளவர்களாகவும் இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அடுத்து இன்னொரு யோகத்தை பார்க்கலாம். இது வந்து சகடை யோகம். சகடை யோகம்னா குருவுக்கும் சந்திரனுக்கும் உள்ள யோகம்தான். இந்த குருவும் சந்திரனும் ஆறு கெட்டாக இருக்கக்கூடாது. இப்போ ஜோதிட நூல் என்ன சொல்லுகிறது என்றால், குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்களில் சந்திரன் நின்றால் சகடை யோகம் என்று ஜோதிட நூல்கள் சொல்கிறார். குற்றமில்லா குரு நின்ற ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் கலைகள் நிறைந்த சந்திரன் நின்றால் சகடை என்று பெயர். இந்த சகட யோகத்தில் பிறந்தவர்களுக்கு அளவுக்கு அதிகமான துன்பங்களும் கஷ்டங்களும் வறுமையும் நோயின் பிடியில் சிக்குதலும் கண்டாதி தோஷங்களும் ஏற்படும் என்று ஜோதிட நூல்கள் சொல்லுகின்றன. இதுல ஒரு சிலர் சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல குரு நின்றாலும் சகடை யோகம் என்பார்கள். ஆனால் குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் நின்றால் மட்டுமே சகடை யோகமாக செயல்படும். இந்த சகடை யோகம் ஏற்படக்கூடிய அமைப்பில் உள்ள ஜாதகங்களில் அந்த சகட யோகத்தில் வேறு ஏதேனும் ஒரு கிரகம் சேர்ந்தால் இந்த சகடை யோகம் அடிபட்டு போகும். வேறு கிரகங்கள் பார்த்தாலும் இந்த சகட யோகம் பலன் தராது. இந்த சகட யோகத்தில் குருவோ சந்திரனோ ஆட்சி உச்சம் பெற்றாலும் மேற்கொண்ட யோகம் செயல்படாது, பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது. இப்போ இதுல பார்த்தீங்கன்னா நாம சந்திர அதியோகத்தையும் பார்த்தோம், சகட யோகத்தையும் பார்த்தோம். இப்ப சந்திர அதியோகத்திற்கு முழுக்க முழுக்க சுப பலனாகவே சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் சகட யோகத்திற்கு அசுப பலனாகவே சொல்லப்பட்டுள்ளது. ஆனா இது ரெண்டுத்துக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர அதியோகத்துல சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டாம் இடத்தில் குரு நின்றால் மற்றுமுள்ள புதன் சுக்கிரன் நின்றாலும் சந்திர அதியோகம் செயல்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ சகட யோகத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுக்கு ஆறு எட்டுல பன்னெண்டு, குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல சந்திரன் என்றால் சகடை யோகம் என்று சொல்லியிருக்கோம். அப்போ குருவுக்கு ஆறு எட்டுல சந்திரன் என்றாலும் சகடை யோகம். அதே போல சந்திரனுக்கு ஆறு எட்டுல குரு என்றால் சந்திர அதியோகம். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே அமைப்புல தான் வரும். அந்த வகையில இந்த யோகத்தின் உள்ள உடைய பலன் சிறப்பாக கொடுக்கும். மற்றும் சகட யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகத்தை சொல்லியிருக்காங்க. இந்த யோகத்தினுடைய அசுப பலனாகவே சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அசுப பலன் நடப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அந்த அசுப பலனா சகடை தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா வந்து இவங்க யோகம் அப்படின்னு தான் ஜோதிட நூல்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில சகடை யோகம் உள்ள ஜாதகர்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம், எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது. நீங்க நினைக்கலாம், எனக்கு சந்திர அதியோகம் இருக்குது, நான் இன்னமும் வறுமையில தான் வாழ்றேன், நோயின் பிடியில தான் வாழ்றேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம், நீங்க சொல்லலாம். ஆனா அந்த சந்திரனும் குருவும் உங்க லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாங்க, உங்க லக்னம் சுபரா அசுபரா இதையும் பார்க்கணும். அந்த சந்திரனுடைய திசையோ அதாவது குருவுடைய திசையோ நடப்புல வந்திருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும். ஆனா இளம் வயதில் இந்த சந்திர திசையோ இந்த குரு திசையோ, அதாவது அந்த யோகத்தில் இருக்கக்கூடிய திசையில் இளமையில் வந்துருச்சு அப்படின்னா யோகத்தை, அதாவது பொன் பொருள் சேர்க்கையோ வசதி வாய்ப்புகளையோ கொடுக்காது. சிறந்த கல்வியை மட்டும்தான் கொடுக்குமே தவிர பணம் காசு பணத்தெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இதுவே ஒரு மத்தியம வயதுல வரணும். ஒரு முப்பது வயதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வரை வயது வரைக்கும் வரலாம். அப்போ வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த பொன் பொருள் சேர்க்கை, வசதி வாய்ப்புகள், தனம் பணம், பெயர் புகழ், அரசியல் செல்வாக்கு, அரசாங்க உத்தியோகம், இது எல்லாத்தையுமே கொடுக்கும். இளம் வயதில் வரும்போது உங்களுக்கு கல்வி மட்டும்தான் கொடுக்கும். கல்வி ஞானத்துல சிறந்து விளங்குவார்கள் இந்த சந்திர அதியோகத்தில் பிறந்த ஜாதகர்கள். மேலும் இந்த சகட யோகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சகட யோகம் குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல சந்திரன் என்றால் சகட யோகம். இது வந்து ஒரு வகையில தோஷமும் செய்யும். என்ன தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசு பணத்துல கொஞ்சம் சிக்கல்களை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பிரச்சனைகளை உண்டாக்கும். மேலும் சந்திரன் வந்து தாய்க்காரகன், குரு வந்து புத்திரக்காரகன். அப்போ தாயும் மகனும் பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அல்லது தாயாருக்கு மருத்துவ செலவுகளை அடிக்கடி ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இது சகட யோகத்தினுடைய பலன். இது வந்து சகட யோகம் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா நாம சகடை தோஷம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா முழுக்க முழுக்க அசுப பலனாகவே சொல்லப்பட்டிருக்கிறது இந்த சகட யோகத்திற்கு. இன்றைய பதிவில் சந்திர அதியோகம், சகட யோகம். இந்த சகட யோகம்னு வச்சுக்கலாம், சகடை தோஷம்னு சொல்லலாம். இந்த ரெண்டு யோகத்தினுடைய பலனையும் பற்றி இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.